Karunanidhi, mgr, jeyalalithaவை பார்த்து அரசியல் செய்ய வந்தவன் இந்த Seeman ஐ நீ நினைச்சின்னா தப்பு. தான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும், நான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும் என்று நின்ற உலக புரட்சியாளன் பிரபாகரனை பார்த்து அரசியல் செய்ய வந்தவனா நீ. இந்த அவர் அவர் சொல்றாரு, இவர் சரி, நீ மூணு தேர்தலாக என்னை ரொம்ப கேவலமா தோக்கடிச்ச, நான் விட்டு போயிட்டேன்னு நினைக்கிறியா? உன்னை விரட்டிட்டு இருக்கேன் பாரு, திரும்ப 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 வாரேன் பாரு. இருபத்தி நாலுல வருவேன், இருபத்தாறுல வருவேன். எங்க போயிருவ நீ? எங்க போயிருவ? எனக்கு போட்டு தான் ஆகணும் ராஜா நீ. ஏன்னா உனக்கு வழி கிடையாது. என்னை விட்டா உனக்கு நாதி கிடையாது, உன்னை விட்டா எனக்கு நாதி கிடையாது. நீ வருவ, நீ வருவப்பா, நீ வருவ. நீ பசி வரும்போது தண்ணி இல்ல, விவசாயம் இல்ல. ஏ நீ என்ன படிச்சிருக்க, நீ கிழிச்சிருக்க, நீ பெரிய அறிஞ. ஏண்டா ஒரு உணவு சேமிப்பு கிடங்கு இருக்காடா உனக்கு? அதை பத்தி கோபம் இருக்காடா? கோபம் இருக்கா? நெல்ல கொள்முதல் செய்து சேமிச்சு வைக்க ஒரு இடம் வச்சிருக்காடா உன் அரசு? தார்பாய போட்டு மூடி தரையில போடுதடா. அது மழை பெஞ்சோன்னா தூக்கி வீசிடுது. தார்பாயெல்லாம் முளைச்சு நெல் அப்படியே முளைச்சு கிடக்குது. எலி எறும்பெல்லாம் தின்னுக்கிட்டு போகுது. இந்த பைத்தியக்கார பையில டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்கை எப்படி பாதுகாத்து வைக்கிற அரசு குடோன்னு வச்சிருக்குது. நீ வெம்பாடுபட்டு உழைச்சு சம் விளைய வைக்கிற நெல்லை எப்படி எப்படி தெருவில் போடுது? ஏன் நீ கோபப்பட மாட்ட? ஏன் உனக்கு எங்க போகுது மான ரோசம்லாம்? நான் வேளாண்மை செய்யறது அரசு பணியா மாத்திடுவேன் அப்படின்னு. ஏற்கனவே இருக்கிற அரசு பணி அரசு பணி தான். ஆசிரியராக இருப்பாரு, ஐஏஎஸ் இருப்பாரு, ஐபிஎஸ் இருப்பாரு, வெட்டினரி டாக்டர் எல்லாம் இருப்பார்கள். கூடுதலாக ஆடு மாடு வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், இரு வேளாண்மை செய்தலெல்லாம் அரசு பணி என்று மாத்துவேன். அதுக்கு என்னைய பெருமைதானடா பேசணும். கற்காலத்துக்கு இழுத்துக்கிட்டு போறாரு பொண்ணு. அப்ப சாப்பிடாம படுப்பியா? உலகத்தை எனக்கிட்ட உணவுக்கு கையேந்த வைக்கல, நான் பிரபாகரன் மகன் இல்லடா, நீ எழுதி வச்சுக்கடா. நீ நீ நினைப்பா நீ ஏன்னா இருந்தாலும் ரொம்ப பேசுறாயா அப்படின்னு. டேய், வேளாண்மையை கையில எடுத்து நான் அதுல ஈற்ற பொருளாதாரத்தை பார்த்து பயந்துட போறேன். படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவர் இல்லை இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை. நான் வேளாண்மை செய்யறது அரசு வேலைன்னு உனக்கு நக்கலா இருக்கு. ஆனா டாஸ்மாக் கடையில சாராயம் ஊற்றி கொடுக்குறவன் அரசு வேலைன்னா சிரிப்பா இருக்கு உனக்கு. டேய், சாராயம் குடிக்கிறவனுக்கும் சாப்பாடு போடுறது எங்க ஆத்தாப்பன் தான்டா. டே பைத்தியக்காரப்பல. ஏய்யா, உன்னைய வச்சுக்கிட்டு பெரிய காமெடியா இருக்கு எனக்கு. செய்வேன்.